Welcome to Shehzaad view. Vijay டிவியில ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலின் குடும்ப புகைப்படங்கள் வெளியாகி இருக்கிற நிலையில அதை பார்த்ததும் ரசிகர்கள் சீரியல் முடிவுக்கு வரப்போகுதா, அதனால தான் எல்லாரும் சேர்ந்து குடும்பமா புகைப்படம் எடுத்திருக்காங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பி வர நிலையில இது குறித்து இந்த சீரியலின் கோபி கேரக்டரை நடிக்க நடிகர் சதீஷ் வந்து விளக்கம் கொடுத்திருக்காருங்க. விஜய் டிவியில ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் இருந்து ஒளிபரப்பாகி வருது. இப்ப வரைக்கும் இந்த சீரியல் டிஆர்பியில் முன்னணியில் இடத்தில் இருந்து வருது. அதே நேரத்துல ஒவ்வொரு வாரமும் ஒரு பிரச்சனையை வச்சு ரசிகர்கள் மத்தியில இந்த சீரியல் குறித்த எதிர்பார்ப்பை இயக்குனர் ஏற்படுத்திட்டு இருக்காருங்க. அதுலயும் பாக்கியா குடும்ப பெண்ணாக இருந்து தனக்கு வரும் பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொள்வது மற்றும் குடும்பத்துக்காக தியாகங்கள் செய்யறது போன்றவற்றை பெண் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பிடிச்சிருக்கு. அதே நேரத்துல இளையத்திலும் இந்த சீரியல் குறித்து அதிகமாக கலாய்க்கப்பட்டு வருதுங்க. ஒவ்வொரு முறையும் பாக்கியா தன்னுடைய குடும்பத்துக்காக செய்யும் தியாகங்கள் யாராலும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்ற வகையில தான் இருந்து வருதுங்க. அதே போல இந்த சீரியல்ல கோபி கேரக்டர்ல வில்லனாகவும் காமெடியனாகவும் கலக்கி கொண்டிருக்கும் நடிகர் சதீஷுக்கும் ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்கங்க. இவர் இந்த சீரியலில் வில்லனாக நடித்தாலும் இவருடைய நடிப்பு பலராலும் பாராட்டப்பட்டு வருது. கடந்த வாரத்தில் இந்த சீரியலில் ராதிகாவின் குழந்தை கலைந்து போனதுக்கு காரணம் ஈஸ்வரி இல்ல அப்படிங்கிறத பாக்கியா மயு மூலமா நிரூபிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த வாரம் கோபி மற்றும் பாக்கியாவுக்கு இடையே சமையல் போட்டி நடைபெறுதுங்க. மறுபக்கத்துல இனியா தன்னுடைய தோழிகளோட பப்புக்கு சென்ற நிலையில அங்கு போலீஸ்ட சிக்கிட்டாங்க. இனி பாக்கியா சமையல் போட்டியில ஜெயிக்க போகிறாங்களா அல்லது மகளை எப்படி ஜெயில இருந்து வெளியே கொண்டு வர போறாங்க அப்படின்னு அடுத்த பரபரப்பு ஏற்பட்டு இருக்குங்க. இப்படியான நிலையில இந்த சீரியல்ல கோபியாக நடிக்க சதீஷ் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு புகைப்படம் வெளியிட்டிருக்காரு. அந்த புகைப்படத்துல கோபி மற்றும் பாக்கியாவோட குடும்பத்தினர் எல்லாரும் இருக்காங்க. இதனால ரசிகர்கள் கோபி பாக்கியா குடும்பத்தோட இனி செட்டில் ஆகி விடுவாரா, அப்போ ராதிகா நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்கங்க. அதே நேரத்துல கோபியின் குடும்ப புகைப்படத்தை பார்த்ததும் ரசிகர்கள் ஒருவேளை இந்த சீரியல் முடிவுக்கு வருதோ அப்படின்னு கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பதறி போன சதீஷ் அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ப- பதில் கொடுத்திருக்காருங்க. இதுதான் இப்போது இளையத்துல அதிகமா கருத்துக்களை பெற்று வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.